டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கள் வளங்களை பாவித்து தங்கள் எதிர்பார்ப்புகளை அடைய நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். தினமும் உங்கள் முயற்சி வெற்றியடைய வேண்டும். அந்த வகையில் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றாரை உறவென்று நம்ப வேண்டாம். உலக நீதி என்ற புத்தகத்தில் உலகநாதர் புலவர் எழுதியதாக இந்த தகவல் பெற்றனார். அதை உங்கள் முன் பகிர்கிறேன். அதுதான் இன்றைய சிந்தனை. அதாவது மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றாரை உறவென்று நம்ப வேண்டாம். உலக நீதி புத்தகத்தில் உலகநாதர் புலவர் எழுதியதாக இந்த தலைப்பு வந்திருக்கு. அதாவது இந்த ஒரு தன்முயற்சி சுயமுயற்சி ஆயினும் மாற்றாரை நம்பியோ கற்பனை எண்ணத்திலோ செய்யாது முறைப்படி திட்டமிட்டு செய்வதே நல்லது என்று விளக்க விரும்புகிறேன். அது என்ன மனம் போன போக்கில் நான் கற்பனை செய்வோம், இப்படி இப்படியெல்லாம் அமையலாம், இப்படி இப்படியெல்லாம் அமையலாம். அப்போ அந்த கற்பனை ஓட்டத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் ஒன்றை நடாத்த முனைவது மனம் போன போக்கில் செல்வது. அடுத்தது மாற்றாரை நம்பினால், ஏன் மாற்றாரை நம்பக்கூடாது? மாற்றாரை நம்பினால் என்ன? மாற்றாருக்கு தவிர்க்க முடியாத ஒன்று வரலாம், நோய்வாய்ப்படலாம், அல்லது அவரது வேறு தேவைகள் காரணமாக வேறு இடத்துக்கு போயிருக்கலாம். அப்போ தவிர்க்க முடியாத நேரத்தில் மாற்றாரை நம்பி எங்கட செயற்திட்டங்கள் இடைநிறுத்தப்பட வேண்டி வரலாம். அதனால் மாற்றாரை நம்பாதுன்னு சொல்லுவோம். அடுத்து என்ன, மாற்றாரை உறவென்று நம்ப வேணாம்னு இந்த வரியில குறிக்கப்படுது. அது உறவுகள் உறவுக்காக உதவ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உள்ளத்தில் தோன்றும். உறவுகள் அல்லாதவர்கள் இவர் யாரு நான் யாரு ஏன் உதவ வேண்டும் என்று விலகக்கூடும். அந்த ஒரு மனப்பாங்கினைத்தான் அவர் மாற்றாரை உறவென்று நம்ப வேண்டாம் சொல்லியிருக்கிறார். மனம் போன போக்கில் போக வேண்டாம் என்றால் நீங்கள் கற்பனை போக்கில் எண்ணமிட்டு திட்டமிட்டு செயற்படுவது என்பது சாத்தியமற்றது. ஆகவே இந்த மூன்று சிந்தித்த இந்த மூன்று நிலையிலும் சிந்தித்த பின்னரால் நமது முயற்சிகள், பயணங்கள், செயற்பாடுகள் எதிலும் வெற்றி பெற சிந்திக்க முடியும். முதலாவது மனம் போன போக்கு, கற்பனை போக்கில் எழுமாறாக இப்படி நினைச்சிட்டேன் இப்படி செய்யலாம்ன்றதெல்லாம் நடைமுறை சாத்தியமற்றது. கற்பனை எல்லாம் நிஜமாகாதுன்றது, நிஜங்கள் நிர்மூலமாகுதல் என்று எனது கவிதையும் இருக்கு. அவை உண்மை ஒரு காலம் அழியாது, கற்பனை வந்து உண்மையாக போவதில்லை. அவை கற்பனை ஓட்டத்தில் எல்லாம் சாத்தியமாக கைகூடும். அப்போ உங்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சி தரலாம்.
நடைமுறைக்கு சாத்தியமில்லை. ஆக நடைமுறையிலே பாக்கி சிந்திக்கணும். இப்போ உதாரணமாக ஒன்று சொல்கிறேன், இப்போ நான் ஆலோசனை வழிகாட்டல் செய்கிறேன். அப்போ என்ன நான் நீங்கள் என்ன செய்வீங்க? நான் உங்களோட கூட வர போகிறது இல்லை, ஏணி உங்களுக்கு உதவி செய்யுது. உங்கள் லைட் போஸ்ட்டில் சாத்தியம் மரங்களில் சாத்தியம் நீங்கள் ஏறி போட்டு உங்களோட காரியத்தை முடிஞ்சவங்க ஏணி அப்படியே விட்டுட்டு போயிடுங்க, உங்களோட வரப்போகிறது இல்லை. இப்போ ஆலோசனை சொல்கிறோ ஏணி போலத்தான் என்னது உங்களுக்கு வழியை காட்டி, இந்த ரோட்டால் போனால் யாழ்ப்பாணம் நகரத்துக்கு போகலாம், அவர் வரமாட்டார். போகிறதும் போயக்க வர்ற இடைஞ்சலையும் துன்பங்களையும் மகிழ்ச்சியையும் அடைவதும் நாங்கள்தான். அப்போ அதை சிந்திக்க வேண்டும். ஆகவே அடுத்த கல்வி, கல்வி எங்களை படிப்பிக்க ஒரு மாஸ்டர் சொன்னார், ஆசிரியர் நாற்பது வீதம், மாணவர் அறுபது வீதம். மா ஆசிரியர் கல்வி பாட விதானத்தை விளங்கப்படுத்த விளக்குவார், அதை ஆழ்மனதில் பதிக்க வைப்பது மாணவர்கள். அப்போ அதை ஆசிரியர் ஒரு முறை கற்பித்தால் நாங்கள் நான்கு முறையோ ஐந்து அதுக்கு மேற்பட்ட முறைகளில் மீட்டு மீட்டு பார்த்தா தான் மனதில் பதியும். அடுத்த ஒன்று, வாழ்க்கை என்பது என்னது? அது சேற்றின் வழுக்கி விழுத்தும் சேற்றின் பாத வாழ்க்கை. அப்போ நான் விழுந்தால் நானே எழும்ப முயற்சி செய்யக்கூடியதாக முன்னறிஞ்சு வச்சிருக்கோம். எவரும் வந்து தூக்கி விடுவார் என்று எதிர்பார்க்கக்கூடாது. ஆகவே வாழ்க்கையிலும் இப்படித்தான். ஆகவே நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், மனம் போன போக்கிலோ பிறரை நம்பியோ திட்டமிடுவதையோ பயணிப்பதையோ தவிர்த்து கொண்டு எனது வளத்தை பாவித்து நான் பிரயோகிப்பது பாசிட்டிவ் மைண்ட், நேர் உள்ளம், நேர் எண்ணம், பாசிட்டிவ் தாட்ஸ். நெகட்டிவ் தாட்ஸ் தான் என்ன, நெகட்டிவ் மைண்ட் தான் என்ன வரும், எதிர் உள்ளம்னு சொல்லுவோம். அது யாரும் உதவினா நான் அதையும் செய்யலாம். அப்படி நீங்கள் வாழ்க்கையில் நினைக்காமல் உங்களோட சுய முயற்சிகள், சுய வளங்களோட, சுய எண்ணங்களோட நடைமுறைக்கு சாத்தியமான எண்ணங்களை திட்டமிட்டு செயற்படுத்தினால் வெற்றி கிட்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன்.